ஆ நீ இரு இரு இரு. நீ கையை அசைச்சிட்ட. ம் என்னடி சார், என்ன ரெஸ்டில் இருக்கிறாரா? என்ன உம்மா கொடுக்க தயங்குறாரு? ஹலோ, நீ குடு.
சரி, நான் கிளம்புறேன்.
ஆமாம், போடா டேய், போயிட்டாரு அண்ணா. இப்போ கொடுக்குறான். நீ நீ வழி அனுப்பி வச்சுட்டு கொடுக்குற ஏன்டா?
ஐயோ லூசு பையன், பையன், லூசு பையன்.
ஆ இப்போ கூப்பிடாத.
டேய் நேராச்சு, கிளம்புறேன், போடா.
நீ எவ்வளோ
இல்லை
பை
இல்லை.
பை சொல்லிடு. ஆ
ஓய் வர்றேன் சூரியமா, வர்றேன்.
ம் பைமா. ஆ பை.
இது ஒரு புத்தகம் எடுத்து போறேன், காமிக்கிறேன்.
ஆ ம் அப்பா கிளம்பியாச்சு. இனி நீங்கள் வாங்க. அப்பா கிளம்பியாச்சு,
ஓய் ஓய்
அப்பா கிளம்பியாச்சு. இருறா, அடுத்து பை சொல்லுவார். ஆ பைமா.
ஓய்.
ம் போயாச்சு, கிளம்பியாச்சப்பா இனி. ம் ஏடா அப்பா போயாச்சு, வா. இனி போய் நீ தூங்கு போ, உன் இடத்துக்கு போ. போடா டேய். என்ன இங்கேயே உட்காந்துட்ருக்க? ஆ சரி, அப்பா வராத அம்மா இப்போ வந்துதா? சரி வா போ, கிளம்பு கிளம்பு. எனக்கு வந்து போ போ, கிளம்பு கிளம்பு. ஆ அப்படி டேய் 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 டேய், உன் சேட்டையெல்லாம் பண்ணாத மோனா. அப்பா தான் கிளம்பியாச்சுல, நீ தான் உன் கூட்டுக்குள்ள போய் அடை வேலை. போ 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 போ. அப்பா வழி அனுப்பி வச்சாச்சுல. இன்னைக்கு என்ன நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லி நீ வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணுறியா? எங்கே இருக்க அந்த பிள்ளை? அப்பா இதை தான் நீ நேராக வைக்க விட மாட்டல்ல. ஆ சரிச்சு போட்டாச்சு, கிளம்பு கிளம்பு கிளம்பு. அதான் நேராக வைக்க விட மாட்டல்ல, சரிச்சு போட்டாச்சு.
ம் எதையும் நேராக வச்சிடக்கூடாது. பாப்பா கிளம்பு கிளம்பு கிளம்பு, ஓடு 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 ஓடு, உன் வீட்டுக்கு போ, உன் வீட்டுக்கு போ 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 போ. எப்பா எப்போ அப்பா வழி அனுப்பி வச்ச உடனே கூட்டுக்குள்ளால போயிடுவேன். இன்னைக்கு இவ்வளோ நேரம் ஆயிருக்கு. பாய். ம் அம்மா பாய் மோனே. ம்.